செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. ஒரு நாள் மழையில் நாசமான நெற்பயிர்கள் வயல் வாய்க்கால் என சுற்றி சுழன்று ஆய்வு செய்த பூம்புகார் எம்எல்ஏ. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பு சம்பா பருவத்தில் சுமார் 1,70,000 ஏக்கர் நெல் சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் தை மாதம் துவங்கியதும் முதல் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் திடீரென பருவம் தவறி ஒரு நாள் பெய்து விடாமல் கொட்டிய கனமழையினால் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த நெற்பயிர்கள் அனைத்தும் வயலில் சாய்ந்து நீரில் மூழ்கி சேதமடைந்தது. தண்ணீர் தேங்கி நின்றதால் நெற்பயிர்கள் அழுகியது. இதனை கண்ட விவசாயிகள் மனவேதனை அடைந்தனர். செய்வதறியாது விவசாயிகள் தவித்தனர். குறிப்பாக தரங்கம்பாடி தாலுகா சுற்று வட்டார பகுதிகளில் அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நீரில் மூழ்கி கிடக்கும் நெற்பயிர்களை பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காலை ஆய்வை தொடங்கிய எம்எல்ஏ நிவேதா முருகன் வயல் வாய்க்கால் வரப்பு மேடு பள்ளம் என பாராமல் இருசக்கர வாகனம் மற்றும் நடந்தும் சென்று ஓடி ஓடி பாதிப்புகளை ஆய்வு செய்து விவசாயிகளின் வேதனைகளை கேட்டறிந்தார். அவரிடம் அழுகிய நெற்பயிர்களை காண்பித்து விவசாயிகள் கண்ணீர் விட்டனர். அப்போது அதிகாரிகளின் வேளாண் துறை அலுவலர்கள் அழைத்து எம்எல்ஏ முறையாக ஆய்வு செய்து முழுமையாக நிவாரணம் கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். ஆய்வு நடத்திய எம்எல்ஏ செல்லும் இடமெல்லாம் அலுவலர்கள் ஓடி ஓடி பார்த்து ஆய்வு மேற்கொண்டனர். முறையான சாலை இல்லாத வழிகளிலும் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அவருடன் விவசாயிகள், திமுகவினர், பல்வேறு துறை சார்ந்தவர்கள் உடன் சென்றனர். குறிப்பாக தில்லையாடி, காட்டுச்சேரி, விசலூர், பெரம்பூர் உட்பட பல்வேறு கிராமங்களுக்கு விவசாய நிலங்களுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் பருவத்தை தாண்டி பெய்த 3 நாள் கனமழையில் அறுவடைக்கு தயாரான சுமார் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் 79,000 ஹெக்டேர் பரப்பளவில் விவசாயம் செய்யப்பட்டு அறுவடைக்கு தயாரான நிலையில் பருவம் தாண்டிய மழை, கனமழை பெய்த காரணத்தினால் கிட்டத்தட்ட தரங்கம்பாடி தாலுகா, குத்தாலம் தாலுகா, மயிலாடுதுறை தாலுகா, சீர்காழி தாலுகா உள்ளிட்ட அனைத்து இடத்திலையும் ஒரு 30,000 ஹெக்டேருக்கு மேலான பயிர்கள் முழுவதுமாக சேதமடைந்திருக்கிறது. மேலும் பல இடங்களில் அதிகமான சேதம் இருக்கு. அதை விட ஒரு விஷயம் என்னன்னா, அனைவரும் அறுவடைக்கு தயாரான நேரத்தில் ஊடு பயிரான உளுந்து பயிர் விதைத்திருக்கிறாங்க. அதுவும் வந்து தண்ணியில மூழ்கி அப்ப அப்படியே சேதமடைஞ்சிருக்கு. இது வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. வந்து மாண்புமிகு முதலமைச்சர், சிறப்பான ஆட்சி, மக்களுடைய முதல்வராக இருக்கிறவங்க இந்த செய்தியை கொண்டு போயிட்டு இருக்கோம். இங்க நம்மளுடைய பொறுப்பு அமைச்சர் அவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் துறை அமைச்சர் 2 நாளுக்கு முன்னாடி மழை பெஞ்ச உடனேயே வந்து இதை பார்வையிட்டு முதலமைச்சர்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் முதலமைச்சர் நல்ல செய்தி சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு இதை நிவாரணமாக அறிவிப்பாங்கிறத சொல்லுவோம்.